இந்த தேர்தல் ஜம்பிங்ல போகக்கூடிய சீமானுக்கு மேலும் ஒரு ஜம்பை கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். இதை வந்து மறுக்கிறவங்க மறுக்கலாம். நான் தரவுகளின் அடிப்படையில் களத்துல இருந்துட்டு களத்தை பார்த்துட்டு சொல்றேன். இதுதான் உண்மை நிலைமை. வைகோ, கேப்டன் விஜயகாந்த் மதுரை மத்திய மதுரை மேற்கு, டாக்டர் ஐயா பெண்ணகரத்தில் எமர்ஜ் ஆன மாதிரி எமர்ஜ் ஆகுதுக்குள்ள வாய்ப்பு தமிழகம் முழுவதும் நாம் தமிழருக்கு வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு லயோலா காலேஜ் 12.5% ப்ரெடிக்ட் பண்றாங்க. வட இந்திய டிவி 20% அதர்ஸ்க்குன்னு ப்ரெடிக்ட் பண்றாங்க. அப்போ 12 to 15 வரை கண்டிப்பா நாம் தமிழருக்கு இருக்கு. அதர்ஸ்ங்கிறதுல சுயேட்சை ஒரு 4% போனாலும் மீதி 16 இருக்குங்கிற போது சீமான் வந்து அரௌண்ட் 12 15 ரூபா அவங்க கொடுக்குறாங்க. இதெல்லாம் தேர்தல் போலிங்க்கு முன்னாடி. இப்பந்தான் அது வந்து வேகம் எடுக்குது. உண்மைதானுங்க, ஏன்னா பொய்யா சொல்றேன், ஃபேக்ட் டீட்டெயில்ஸ் எடுத்து பாருங்க. அரசியல் வந்து அதிமுக படு மோசமா போகும், ரொம்ப பரிதாபமா போகும்னு சொல்லும் போது சீமானுக்கு இது ஒரு பெரிய பூஸ்டர் கொடுக்கும். அதனாலதான் இன்னைக்கு தினமணி பேட்டியில ஆட்டத்துல எடப்பாடி பழனிசாமி இல்லைன்னு சீமான் வாங்கி அடிச்சுட்டாரு. இருக்கிறாரு, ஆனா அவர் வெற்றி பெற மாட்டாருன்னு சொல்லும் போது அவருக்கு வாக்குகள் வந்து பலகீனம் அடைஞ்சு நாம் தமிழர் பக்கம் தான் வரும். பெருமளவுல தமிழ் தேசியம் ஜாதி மதம் கடந்து இன்னைக்கு சீமான் கூட வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜ் இருக்கனால ஜாதிக்கு அப்பாற்பட்ட ஒரு தலைவராட்டு காஸ்ட் நியூட்ரல் லீடராட்டே இருக்கிறார். ஒரு மெஜாரிட்டி காஸ்ட்டை சேர்ந்தவர்னால் கூட பிரபாகரன் மகன் பிரபாகரன் இமேஜ்லாம் இருக்கிறார். குறிப்பா தினமணி வைத்தியநாதன் அவர்கள் இன்னைக்கு அதிமுக ஆட்டத்துல இல்லைன்னு சீமானுக்கு பேட்டிய அவர் வந்து டைட்டில் போட்டு பெருசா போட்டு பண்ணியிருக்காருன்னா அவரே அந்த முடிவுக்கு வந்துட்டாருதான் தெரியுது. அவர் பேசக்கூடிய கூட்டத்துக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு அனைத்து தரப்பு மக்களும், குறிப்பா ஏழை எளிய பாமர மக்களோட கூட்டம் பெருசா வருது. ஒவ்வொரு கேள்வியையும் லாஜிக்கா போட்டு மற்றவங்களுக்கு அடிக்கிறாரு. மக்களும் கன்வின்ஸ் ஆகக்கூடிய அளவுக்கு அதை அவர் பேசுறாருங்கிறது நமக்கு கண்ணெதிர தெரியுது. 1 4 7ன்னு ஜம்ப் பண்ணாங்க. இன்னைக்கு ஒரு பெரிய ஜம்பை நோக்கி போறாங்க. காரணம் தனித்து களங்கான்றது தான். நாம் தமிழர் சீமானுக்கு ஒரு எழுச்சியை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் பிரகாசமா இருக்கு.
Lens TV நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் கள நிலவரம் குறித்து பல்வேறு விஷயங்களை விவாதிப்பதற்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நீங்க நல்லா இருக்கீங்களா சார்? முதல்ல நம்ம தனித்து களம் காணக்கூடிய நாம் தமிழர் கட்சியிலிருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். நாம் தமிழர் கட்சிக்கு அரசியல் களம் வந்து எந்த அளவுக்கு வாய்ப்பா இருக்கும் இந்த தேர்தல்?
தனித்து களம் காண்ற எல்லா தேர்தலும் அவங்களுக்கு நல்ல வாய்ப்பு தான். 1 4 7ன்னு ஜம்ப் பண்ணாங்க. இன்னைக்கு ஒரு பெரிய ஜம்பை நோக்கி போறாங்க. காரணம் தனித்து களம் காண்றது தான். இதுதான் உண்மை நிலைமை. அதுல நாம் தமிழர் சீமான் உறுதியா இருக்கிறதுனால தான் அவர் வந்து 26லயும் தனித்தே களங்காணுவேன், 150 26 வயது கேண்டிடேட்ஸ், பெண்கள், இளம் பெண்கள், இளைஞர்கள்னு 156 150 கேண்டிடேட்டு அவங்களே விடுவோம். 84 பேர் கட்சியில் இருக்கக்கூடிய மற்றவங்களுக்குங்கிற மாதிரி அதுலேயும் 214லேயும் தனிச்சுன்னு சொல்லிட்டாரு. தனிச்சு விடும்போது அதிக அளவு கேண்டிடேட்ஸு, பிராமின் கேண்டிடேட்ஸு, தென் பரவலாக வாழக்கூடிய சிறிய எண்ணிக்கை ஜாதிகள், பரவலாக வாழக்கூடிய சிறிய எண்ணிக்கை ஜாதிகள், இவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்போங்கிறதும் அவர் சொல்லியிருக்காருன்னா 26க்கும் தனிச்சு போட்டிங்கிறதுக்குள்ள திட்டத்தை அவர் வகுத்து தான் செயல்படுறாரு. ஸோ தனக்கு மக்கள் எந்த அடிப்படையில் மக்கள் ஆதரிக்கிறாங்க அதை தெளிவாக புரிஞ்சிட்டாங்க. இப்போ மாற்றம்னா நாங்கள் தாங்கிறதையும் அவங்க முன்னெடுத்து போகிறாங்க. அந்த தனிச்சு நிற்கிறது எப்படிங்கிறதையும் அவர் சொல்லிட்டாரு. நான் இதை ஏன் சொல்றேன்னா, சீமான் தனிச்சு நிற்கிறதான் பலம், தனிச்சு நிற்கிறதான் மரியாதை, தனிச்சு நிற்கிறனால தான் மக்கள் அவர் ஆதரிக்காங்கிறத அத்தனை அரசியல் விமர்சக நண்பர்கள் மத்தியில பேசிக் ஐடியாலஜி சம்பந்தமா மாறுபட்ட கருத்து இருந்தாலும் அவர் தனிச்சு உறுதியா நிற்கிறத பாராட்டி தமிழ்நாட்டுக்குள்ள சொன்னது நான் ஒருத்தன் தான். சேமண்ணம் போன்றவங்கெல்லாம் மூத்த அரசியல் விமர்சகர்கள், அவங்க ஒரு தரவுகள் இல்லாம சில விஷயங்களை பேசிட்டு போயிடுறாங்க. அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கு. ஒரு போராளியா நின்று தராசு ஆசிரியா நின்னவங்கெல்லாம் தங்களோட மரியாதையை கொஸ்டின் பண்ணக்கூடிய அளவுக்கு சீமான் அங்க கூட்டணி போறாரு, இங்க கூட்டணி போறாருன்னு இது பண்றது சில ஊடகத்திலையும் அதை பொய்யை பரப்புனாங்க. நான் என்னடா ஒருத்தர் தனிச்சு நிற்கிறாரு, தனிச்சு போட்டிடுறது மக்கள் மத்தியில் அவருக்கு ஆதரவு இருக்கு, இப்படி கூட்டணி கூட்டணி போய் சொல்றாங்களேன்னு நினைச்சேன். அப்புறம் நானே பார்த்தேன், அது ஓகே, அதை அவர் தனிச்சு நிற்கும் போது இவங்கெல்லாம் சொன்னது போய் இன்னும் இவங்க முகம் சதஞ்சு போவோம், தனிச்சு நிற்பார் நமக்கு தெரியும், அப்ப நம்ம அதுல ஸ்டாண்ட் பண்ணலாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் நான் அதை சொன்னேன். ஏன்னா திராவிட சுடுகாடுங்கிறார் மெரினா கடற்கரையை, நான் வந்து அகற்றுவேங்கிறாரு, என் கடற்கரையை ரொம்ப அழகுபடுத்துவோன்றாரு. ஓகே, அதுல மாறுபட்ட கருத்து பலருக்கு இருக்கலாம், அந்த கருத்து உடன்பாடா எல்லாருக்கும் இருக்கணுங்கிற வேண்டிய அவசியம் இல்லை. பட் இதை கேட்கிற இந்தியா டுடே மணி, ஷாமண்ணன், தமிழா பாண்டியன், சவுக்கு சங்கர், அவர் ஜெயலலிதா எம்ஜிஆரையும் சேர்த்து தான் சொல்றாருன்னு சொல்லும் போது அவர் தனிச்சு தான் போட்டியிடுவாருங்கிற ஒரு உறுதியான ஒரு நிலைப்பாட்டுக்கு வரணும். அந்த இடத்துல அவங்க குழப்பிட்டு இருக்க கூடாது, தங்க சுய விருப்புக்கு இஷ்டம் போல பண்ணிட்டு இருக்க கூடாது. முதல்ல பாஜகவை வழிக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு வதந்தியை பரப்புனாங்க. எனிவே இந்த இடத்துல அவரு புரிஞ்சுக்கிட்டாரு, அதை முன்னிறுத்து பண்றாங்க. தனித்து போட்டிங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்குது. அடுத்து அவங்க கேண்டிடேட்டு டாக்டர்ஸ் விட்டு அது அந்த இதுவும் சிறப்பாக பண்றாங்க. எல்லாத்துக்கும் மேலாம காசு கொடுக்காம அவங்களுக்கு கூட்டம் வருது. நாமக்கல்ல இருந்து இன்னைக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்றாரு, 200 ரூபா கொடுத்து எடப்பாடி பழனிசாமி கூட்டம் வருதுங்கிறாரு. அதுவும் கலைஞ்சு போகுது. இவங்களுக்கு காசு கொடுக்காம கூட்டம் வந்து நிக்குது. சீமான் இந்த அரசியல் களத்தை திமுக அணிக்கு போட்டி இல்லைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுங்க. சும்மா ஈரோடு கிழக்குல கடும் போட்டின்னு சொன்ன சுமன் சி ராமன் போன்றவங்களும் நண்பர் கலை போன்றவர்களும் அந்த களத்துக்குள்ள போயிட்டு வந்தாங்கல்ல, இது நாதன் மாதேஷ் போன்றவங்க தான் சும்மா வெட்டியா பொய்யா சொல்லிட்டு இருக்கு. நானே மாதேஷ் சொன்னேன், உங்க கிரெடிபிலிட்டி பேரு மாதேஷ், கடும் போட்டியெல்லாம் ஈரோடு கிழக்குல கிடையாது. அதே மாதிரி இப்பவும் கடும் போட்டியெல்லாம் எங்கேயும் கிடையாது. இங்க லயோலா 37ங்கிறான், அங்க டைம்ஸ் now இன்னொரு ஸ்வீப்புங்கிறான் ஒரு வட இந்தியாக்காரன், இன்னொருத்தன் அகடா திமுக நிற்கிறங்கிறான். நானும் சொல்றேன், டிஎம்கே அணி 53% வாக்கெடுத்தவங்க, கமலஹாசன் கூட்டணியில சேர்ந்திருக்காரு, அதிகார பலம் இருக்குது, எதிரணி சதஞ்சி சதறி இருக்குது, எதிரணி மனவலிமையேற்றி போயிட்டாங்க. ஸோ அவங்க ஸ்வீப் பண்ணுவாங்க, அதில் எனக்கு மாற்றம் இல்லை. 1-2 இடங்கள் அங்கங்க சில இடங்கள் 14 மாதிரி சில இடங்கள் பண்ணலாம். ஏன்னா அவங்க ராகுல் காந்தி தலைமையை ஸ்வீப் தானே பண்ணியிருக்கு. 71ல காமராஜ் மட்டும் நார்வேல் தொகுதியில் ஜெயித்தார். 71ல நீங்க தம்பி பிறந்திருக்க மாட்டீங்க. 77ல 4 சீட்டு இந்திரா காந்தி எமர்ஜென்சி கொண்டு வந்து கொடுமைப்படுத்தணும் பிறகும் 4 சீட்டு தான் எதிரணிக்கு போச்சு. மீதி 35 இந்திரா காந்தி எம்ஜிஆர் ஸ்வீப் பண்ணிட்டாங்க. எம்ஜிஆரோட இந்திரா காந்தி மேலு, எம்ஜிஆரோட இந்திரா காந்தி மேலு. சில கரண்ட் தவளைகள் டேட்டா தெரியாதவங்க எம்ஜிஆரால தான் அது ஜெயித்துன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இந்திரா காந்தி லீடர்ஷிப் அங்க மேலு, எம்ஜிஆருக்கு ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரென்த், கருணாநிதி ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரென்த். இந்திரா காந்தியோட எம்ஜிஆரோட இந்திரா காந்தி மேலுனால தான் எம்ஜிஆர் வந்து 80ல 2 சீட்டுக்கு போயிட்டார். உடனே எம்எல்ஏல ஜெயிக்கல, ஏன் எம்எல்ஏ வேறப்பா, ஆப்பிள் வேற ஆரஞ்சு வேற. மக்கள் தலைவர் எம்ஜிஆரோட 80 வெற்றி மிக மகாத்தான வெற்றி, நம்ம அதை ஒத்துக்கிட்டு போறோம். ஸோ இந்த இந்திரா காந்தி குடும்ப அந்த பிளஸ் வந்து இந்த தேர்தலில் ஸ்டாலினுக்கு பெரிய அளவில் கிடைச்சிருக்குது. 20 சீட்டு கொடுத்து எப்படியா மகா கூட்டணி அமைச்சிடலாம், அவரை பிடிச்சா நடந்துடலாம், இவரை பிடிச்சா நடந்துடலாம், பணத்தை புரோக்கர்கள் கொடுத்தா நடந்துடலாம், அவ்வளோ நடந்துடலாம்னு சொல்லும்போது நம்ம சந்திச்சு பேசின அவ்வளோ காங்கிரஸ் எம்பிக்களும் எடப்பாடிட்ட போனால் டெபாசிட்டே கிடைக்காதுங்க, ஸ்டாலின் தர்றது எம்பி போஸ்ட்டுங்க, நாங்கள் ஸ்டாலின் கூட இருக்க ஒரு முனை அவ்வளோன்னு சொல்லிட்டாங்க.
ஸ்டாலின் அவர்கள்
சிலவங்க சர்வே எடுத்து சோனியா காந்தி ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. இவர் காங்கிரஸ் கூட்டணி முயற்சி வந்து ஃபெயிலியர். அதிலே எடப்பாடி மன வலிமை இழந்துட்டாரு, ரொம்ப ரொம்ப மன வலிமை இழந்துட்டார். என்னமோ அவ்வளவுதான், பாஜக விட்டோம், காங்கிரஸ் கூட்டணியாவது கிடைக்கும்னு நினைச்சோம், இழந்துட்டாரு. அது பிறகு பாமக ட்ரை பண்ணார்.
பாமக ட்ரை பண்ணார்.
பாமக இருந்த பாமக தான். அவங்க ஒரு கடுமையான வார்த்தையை சொல்லி விடுதலை சிறுத்தைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய உங்ககிட்ட நாங்க வரணும்னு அவங்களும் போட்டுட்டு போயிட்டாங்க. விடுதலை சிறுத்தைகளும் நான் தான் விடுதலை சிறுத்தைகள் சகோதர திருமாவளவன் சொன்னேன், 11ல நீங்க பொருந்தா கூட்டணி வச்சுட்டீங்க. இதுவும் வன்னியர் கட்சி, C V Shanmugam, K P Munusamy, Anbazhagan, Veeramani Vanniyar கட்சி, வன்னியர் டாமினேஷன் கட்சி, வன்னியர்கிட்ட அடிபணிஞ்சுதான் எடப்பாடி போவாரு, அல்லது எடப்பாடியில சிக்கல், நீங்க கூட்டணி போனாலும் ஒன்றும் தேராது, பொருந்தா கூட்டணி ஆயிருன்னு சொன்னா அவரும் போகல. அப்போ தோத்து போன கூட்டணியில பிளவுல அது வந்து செங்கோட்டையன் சொல்லும் போதே சொன்னானே, திண்டுக்கல் மாறினார் அண்ணே, தோத்து போன தொடர் தோல்வி இருக்கக்கூடிய அணியில உள்ள பிளவுன்னு இதெல்லாம் இன்னைக்கு அரசியல் விமர்சகர்களுக்கு நேற்று பட்டம் புறவும் அவங்களுக்கு புரியாதா தெரியாதா, என்னதான் பேசுறாங்க பலருங்கிறதெல்லாம் எனக்கு ஆச்சரியமாட்டும் இதா இருக்கு. ஒரு லாஜிக் இல்லாம ஒரு தரவு இல்லாம வாய்க்கு வந்ததை அடிக்கிறாங்க. இப்போ நான் வந்து எல்லா லாஜிக்கும் வரேன். நீங்க அணி பெருசா இருக்கு, அதிகார பலம் இருக்கு, ராகுல் காந்தி லீடர்ஷிப் இருக்கு, எல்லாம் அவங்க போட்டியே இல்லைன்னு இருக்கு. எந்த வகையில நீங்க போட்டி வந்துடும் நினைக்கிறீங்க? ஆளுங்கட்சி எதிர்ப்புன்னு போட்டி வந்துடும் நினைக்கிறீங்க. ஆளுங்கட்சி எதிர்ப்புக்கு வந்து முஸ்லீம் சிறை கைதிகளை விடுதலை பண்ணலன்னு முஸ்லீம்களை எதிர்க்கிறாங்க. ஆளுங்கட்சி எதிர்க்கிறாங்க. அவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க? எடப்பாடிக்கா ஓட்டு போடுவாங்க. அவங்க முஸ்லீம்ஸை பணையம் வச்சு இந்த அரசை மோடி டிஸ்மிஸ் பண்ண மாட்டாரான்னு ஓடனவர் தானே என்னைய வச்சு தெரியாதா மக்களுக்கு? சீமான் தான் அதை முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலைக்கு போராடினவர். அப்போ முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலை பண்ணணும்னு நினைக்கவங்க பாஜக இந்த இடத்துல பாஜக ஒன்றும் ஜெயிக்காது, பாஜக ஒன்றும் த்ரெட் இல்லைங்கவங்க கடைசான பேர் சீமானுக்கு போடலாம். ஸோ ஆளுங்கட்சி எதிர்ப்புங்கிறது லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸ்லயோ சொன்ன ஜாதிய ரீதியாக மத ரீதியாக சொன்ன கோரிக்கைகளை நிறைவேற்றலைங்கிற இதுலையோ மாறி போச்சுன்னா பாஜகவுக்கும் போகலாம், அதிமுகவுக்கும் போகலாம், நாம் தமிழருக்கும் போகலாங்கிற நிலைமை தான் இருக்குது. மொத்தத்தில் என்னோட பார்வை, திமுக அணிக்கு எடப்பாடியால் ஈர்ப்பு சக்தியற்ற சமூக சூறையாடக்கூடிய பலம் குறைந்த எடப்பாடியால ஃபைட் கொடுக்க முடியாதுங்கிறது நாம் தமிழர் சீமானுக்கு ஒரு பூஸ்டர் கொடுக்கும். அதே மாதிரி தான் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதே மதுரை மத்தியில் ஃபைட் கொடுக்க முடியல, அது விஜயகாந்த் எழும்பினாரு. மதுரை மேற்குல ஜெயலலிதா கீழே போயிருப்பாங்க. நான் தான் ஒரு பெரிய தொழிலதிபர், என்னோட உறவினர் ஜெயலலிதாவுக்கு வேண்டப்பட்டவர். ஜெயலலிதா பெரிய லெவல் அதிமுகவில் சசிகலாவுக்கு அடுத்து அவருங்கிற அளவுக்கு விஷயங்களை தென் மாவட்டங்களை செய்த ஒரு தொழிலதிபர், என்னோட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ். அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, அண்ணே மூணாவது பேரும்ண்ணே, விஜயகாந்த் ரெண்டாவது வந்துருவாப்புல அண்ணே. அப்போ ஐயோ அந்த அம்மா அரசியல் விட்டே போயிருமே, நம்ம பொழப்பும் சிக்கலாகுமான்னு உடனே சொன்னார் அவரு. ஜெயலலிதா மேட்டர் ரொம்ப நெருக்கமாக லாயலாக இருந்தார், உறுதியாக இருந்தார், அது வேற விஷயம். நான் சொன்னேன், ஆமாண்ணே, அங்கே விஜயகாந்துக்கும் இவங்களுக்கும் உள்ளாட்சியில் ஈக்குவல் ஓட்டு தான் இருக்கு. விஜயகாந்த் பிரச்சாரம் பண்ணி ஜெயலலிதா பிரச்சாரம் பண்ணலைன்னா விஜயகாந்த் ரெண்டாவது பேர் தேமுதிகன்னு. உடனே மிடாஸ் மோகன் அதில் வந்தார். வந்ததும் மிடாஸ் மோகன்கிட்ட கேட்டார், அம்மா எத்தனை நாள் பிரச்சாரத்துக்கு போகிறாங்க அண்ணாப்புல? ஒரு நாள் அண்ணாச்சின்னாரு. இல்லை இல்லை இல்லை, எங்கள் அண்ணன் சொல்கிறான் எல்லா இடமும் ஒரே மாதிரி பேசுவான், முகதாட்சியத்துக்கெல்லாம் பேச மாட்டான், நம்ம மூணாவது பேருங்கிறான் அண்ணன், கரெக்டாக கணிப்பான்ப்பா கணிப்பான் சார், நீங்கள் தப்பு பண்ணிடாதீங்கன்னு. எவ்வளோ நம்ம பணம் கொடுக்குறோமா? இல்லை அண்ணாச்சின்னாப்புல. இல்லை 500 ரூபா கொடுக்கணும், வேணா பணம் நானே தாரேன், இது 3 நாள் அம்மா பிரச்சாரத்துக்கு போய் ஆகணும், அல்லது விஜயகாந்த் கீழே போயிடுவாங்க. அப்போ அந்த இடத்துல அதிமுக வெற்றி பெறாது, அழகிரிக்க ஆளுமை கடுமையான கூடிய இடத்துல அதிமுக தொண்டர்களே சுருண்டுறாங்க. அன்னைக்கு இபிஎஸ் ஆட்களும் ஓபிஎஸ் ஆட்களும் சேர்ந்து தான் சுருண்டாங்க. நான் இபிஎஸ் மட்டும் அதில் குறை சொல்ல நினைக்காதீங்க. அந்த இடைத்தேர்தலில் அழகிரிக்கு முன்னாடி அதிமுக யாரும் நிக்கல. ஆலங்குளத்துல இருந்து ஒருத்தர் வருவார், நமக்கு தினகரன் என்ன நிற்பார், நல்லா நிற்பாரு, அதிகாரத்தை மீறி. தினகரன் நண்பர் தான், நல்ல ஸ்டார் கேண்டிடேட் அங்க நிற்கிறாரு. பட் அதிகாரம் அழகிரிட்ட இருக்கும்போது தினகரன் யார் நின்னா எல்லாம் நம்ம அது கரெக்டா பேசிடணுங்கிறக்காக தான் பேசுறேன். ஸோ இன்னைக்கு அதிகார பலம் அங்க அழகிரி நின்று நிற்கும் போது அதிமுக யாரும் களத்துக்குள்ள நிக்கல. இதுதான் யதார்த்த உண்மை. அப்ப இன்னைக்கு அதிகார பலத்துல பல மடங்கு அன்னையோட பெரிய அளவுல நிற்பாங்க திமுக. எந்த அதிமுக அதிகார பலத்தை மீறி நிற்க போறாங்க? எடப்பாடி சும்மா சேலத்துல இருந்தோ சென்னையில வந்திருந்தோ பேசிட்டு இருக்க வேண்டியதுதான். களத்துக்குள்ள யாரு நிப்பா? எடப்பாடிக்கு வந்து நடிச்சுட்டு போவாங்க, எடப்பாடிக்கு வந்து நடிச்சுட்டு போவாங்க, களத்துக்குள்ள நிற்க மாட்டாங்க. லூசிங் பேட்டல் களத்துக்குள்ள அதிகார பலத்தோட திமுக எல்லா இடமும் தமிழ்நாடு ஃபுல்லா மேயர், மந்திரி எல்லாரும் நிற்பாங்க. ஸ்டாலின் எல்லாம் நுணுக்கமா பார்ப்பாரு. ஜெயலலிதா மாதிரி ஸ்டாலின் எந்த கிளையில ஓட்டு வரலையோ, எந்த ஜாதியில ஓட்டு வரலையோ எல்லாம் துல்லியமா பார்ப்பாரு. கருணாநிதியோட மிகப்பெரிய திறமசாலி, நுணுக்கமான அறிவு உள்ளவருங்கிறது எல்லாம் தெரிஞ்சதுதான். இந்த இடத்துல ஜெயலலிதா 2014 ஜெயலலிதாவுக்கு நிகரான ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி நிரூபிப்பாரு ஸ்டாலின். எனக்கு செந்தில் பாலாஜி இல்லாதது ஒரு பின்னடைவுனால் கூட அதையே நிவர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு மற்றவங்களை வச்சு அதை பார்க்கக்கூடிய அளவுக்கு ஸ்டாலின் இருப்பார். கமலஹாசன் கூட்டணி கொங்கு மண்டலத்துல பெரிய ஒரு பிளஸ்ஸா இருக்குது. ஸோ இது எல்லாம் திமுக அணிக்கு போட்டி இல்லைங்கிறது. நாம் தமிழர் மாதிரி அந்த காசு கொடுக்காம வரக்கூடிய கூட்டம், அரசியல் அதிகாரம் இல்லாத சம்பவங்களை அரவணைக்கிறது, ஒரு தெளிவான நிலையான கொள்கையில போறது, பணத்துக்கு விலை போகாத தொண்டர்களை வச்சு ஃபைட் பண்ணக்கூடிய நாம் தமிழர் வந்து மதுரை மத்தி, மதுரை மேற்கு, பெண்ணகரம், மொடக்குறிச்சி இடைத்தேர்தல்களில் வைகோ அண்ணன் வைகோ, கேப்டன் விஜயகாந்த் மதுரை மத்தி, மதுரை மேற்கு, டாக்டர் ஐயா பெண்ணகரத்தில் எமர்ஜ் ஆன மாதிரி எமர்ஜ் ஆகுதுக்குள்ள வாய்ப்பு தமிழகம் முழுவதும் நாம் தமிழருக்கு வந்துட்டு இருக்கு. கம்மிங் டேஸ்ல அதுதான் எமர்ஜ் ஆகி வரும். அதனாலதான் இன்னைக்கு தினமணி பேட்டியில ஆட்டத்துல எடப்பாடி பழனிசாமி இல்லைன்னு சீமான் வாங்கி அடிச்சிட்டாரு.
ஆமா,
ஆட்டத்துல எடப்பாடி பழனிசாமி இல்லைன்னு அடிச்சிட்டாரு. இருக்கிறாரு, ஆனா அவர் வெற்றி பெற மாட்டாருன்னு சொல்லும் போது அவருக்கு வாக்குகள் வந்து பலகீனம் அடைஞ்சு நாம் தமிழர் பக்கம் தான் வரும். விஜயகாந்த் பக்கம் தான் வந்த மாதிரி நாம் தமிழர் பக்கம் வரும். நாம் தமிழருக்கு உள்ள அதிர்ஷ்டம் என்னன்னா, ஒரு சதவீத செல்வாக்கு கட்சி தான், மற்றவங்க தப்பு தான் அவரை வளர்த்து விடுது. கமலஹாசன் ஒரு சரத்குமாருக்கெல்லாம் 40 சீட்டு கொடுத்து ஒரு அணி அமைச்சார். என்ன பெரிய காமெடி!
அவங்க 3 சீட் திருப்பி கொடுத்துட்டாங்க.
கிடைச்ச சீட்டை கேண்டிடேட்ல திருப்பி கொடுத்தாங்க. சரிதான் தம்பி. அதே மாதிரி இவரு தினகரன், அவர் வந்து தேமுதிகவுக்கு 60 சீட்டு கொடுத்தாரு. அவர் இவர் போட்டணின்னு சொன்ன எடப்பாடி கிட்ட கூட்டணியில இருந்தார். அவர் இவர் அப்படி சொன்னார், இவர் அப்படி சொன்னாரு. இவங்க மாறி மாறி தேமுதிக இவர்கிட்ட கூட்டணி வந்தாங்க. இப்ப என்ன கூத்து நடக்குது? இவர் 60 சீட்டு கொடுத்து தினகரனை பெரிய சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா பேசின தேமுதிகவுக்கு, எடப்பாடி பழனிசாமியால கலத்தி விடப்பட்ட தேமுதிகவுக்கு 4 புள்ளி சம்திங் 0.5% ஓட்டும் கீழே வந்த பிறகு 5 சீட்டு கொடுத்திருக்கிறாருன்னா எவ்வளவுக்குள்ள பொருந்தா கூட்டணி, ஒரு கொள்கை பிடிமானம் இல்லாத ஒரு கூட்டணியை அவர் அமைச்சிருக்கிறாரு. அதே மாதிரி எஸ்டிபிஐக்கு கழிஞ்ச 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி மத்திய சின்ன சீட்டை கொடுத்தாரு. ஏதோ சம் 20,000 ஓட்டுக்கிட்ட வாங்குனாங்கன்னு நினைக்கிறேன். 20,000 ஓட்டு வாங்கின எஸ்டிபிஐக்கு திண்டுக்கல் சீட்டை கொடுத்திருக்கிறாரு. அப்ப தினகரன் மாதிரி தானே நீங்களும் கூட்டணி கட்டமைச்சிருக்கிறீங்க. என்ன வித்தியாசம் உங்களுக்கும் தினகரனுக்கும்? உண்மைதானங்க, நான் பொய்யா சொல்றேன்? ஃபேக்ட் டீட்டெயில்ஸ் எடுத்து பாருங்க. இதே கட்சிக்கு தான் தினகரன் 39 நிற்கும் போது ஒரே ஒரு சீட்டு எஸ்டிபிஐக்கு மத்திய சென்னையை கொடுத்துட்டாப்புல. ஏன்னா உடனே முஸ்லீம்ஸ் எல்லாம் வந்துருவாங்களா? ஒரு இந்து ஓட்டுகள் தான் சீமா இவருக்கு தினகரனுக்கு வெளியேறிச்சு, அல்லது தினகரனுக்கு அந்த இந்து ஓட்டு கூட 5.5ங்கிறது 6-7 வந்திருக்கும். அடுத்து புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமி அவரையும் வேண்டான்னு கலத்தி விட்டாரு. அவருக்கு இப்ப 40,000 ஓட்டுக்கும் ஒரு எம்பி சீட்டுன்னா எடப்பாடி வச்சிருக்க அணியே ஃபைட் கொடுக்கக்கூடிய ஒரு அணி இல்லை. ஒரு ஃபைட் கொடுக்கக்கூடிய அணிக்கு 38 சீட்டும் வெற்றி பெற்ற ஒரு அணிக்கு எதிராக ஒரு அணியை இப்படியா கட்டமைப்பாங்க? இல்லை, நான் ஊடகத்துல நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. அதனால் அவங்க எல்லாரும் ஒரு இதை பார்க்கணும். நீங்க முந்தைய தேர்தலில் இந்த கட்சிகள்லாம் என்ன ஓட்டு எடுத்து, முந்தைய தேர்தலில் இந்த கட்சிகளை எடப்பாடி பழனிசாமி ஏன் மதிக்கல, இப்ப ஏன் மதிக்கிறாருன்னா அவர் விழுந்துட்டாரு. இதுதான் உண்மை. அப்போ அவருக்கு கேண்டிடேட்ஸுக்கு இது தெரியாதா? அவருக்கு கட்சிக்காரங்களுக்கு இது தெரியாதா? பொதுமக்களுக்கு இது புரியாதா? விஜயகாந்துக்கு மதுரை மத்தி மதுரை மேற்குல கொடுத்த பூஸ்டப் கொடுக்கும். சீமான் தெளிவா களமாடுறாரு. வர வர அவர் பேசக்கூடிய கூட்டத்துக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு அனைத்து தரப்பு மக்களும், குறிப்பா ஏழை எளிய பாமர மக்களோட கூட்டம் பெருசா வருது. ஒவ்வொரு கேள்வியையும் லாஜிக்கா போட்டு மற்றவங்களுக்கு அடிக்கிறாரு. மக்களும் கன்வின்ஸ் ஆகக்கூடிய அளவுக்கு அதை அவர் பேசுறாருங்கிறது நமக்கு கண்ணெதிர தெரியுது. இதே மாதிரிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனை 2009ஆம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் சந்திச்சாங்க. 2006ல அவங்க கலைஞரோட பெரிய பார்ட்டின்னு வெற்றி பெற்றாங்க. 2004 ஆட்சி இழந்து 2006ல மதிமுகவையும் விடுதலை சிறுத்தைகளும் சேர்த்துக்கிட்டு திமுகவோட பெரிய கட்சின்னு எஸ்டாப்ளிஷ் ஆனாங்க. பட் எதிர்கட்சி தான் கலைஞர், காங்கிரஸ், பாமக, சிபிஎம், சிபிஐ எல்லாம் சேர்த்துட்டு ஒரு தனி மெஜாரிட்டி வராத தனியாட்சி, மைனாரிட்டி கவர்மெண்ட் இல்லை, மெஜாரிட்டி இல்லாத ஒரு கவர்மெண்ட் தான். பட் மெஜாரிட்டி சப்போர்ட்டோட பண்ணார். அவர் ஏதோ கிறிஸ்டின் முஸ்லீமுக்காக மைனாரிட்டி கவர்மெண்ட் தான், கிறிஸ்டின் முஸ்லீம் கவர்மெண்ட் தான் சும்மா வெறும் வார்த்தையில செயல்ல இல்லாம ஒரு பேச்சை போட்டுட்டு இருப்பார். எனிவே அந்த இடத்துக்குள்ள ஜெயலலிதா 26ல கணிசமா வெற்றி பெற்றாங்க. அதே மாதிரி இபிஎஸும் ஓபிஎஸும் 2021 வெற்றி பெற்றாங்க. 26ல வெற்றி பெற்ற ஜெயலலிதாவுக்கு மக்களவை தேர்தலுக்கு சட்டமன்ற அதிகார பலம் பெரிய சக்தின்னு தெரியும். அதனால டாக்டர் ஐயாவை 7+1 கொடுத்து ஐயா ஐயான்னு ஜெயலலிதா எப்படிப்பட்ட மாஸ் லீடர், யாரையாவது ஏசியில போடுவாங்களா, ஐயா ஐயான்னு புகழ்ந்து தள்ளுனாங்க. ஏன்னா அதிகாரம் இல்லாத சூழ்நிலையில அழகிரியோட ஆளுமை நம்மளை வந்து தமிழ்நாட்டில் மற்ற பகுதியிலையும் பரவி பெரிய பிரச்சனை உண்டு பண்ணிடும். அண்ணா திமுக அமைச்சர்களும் அதிகார பலத்தை காட்டுவாங்கன்னு சொல்லும்போது பாமக இருந்தாதான், பாமகவுக்கு வன்னியர் சக்தி இருந்தாதான் வட தமிழகத்துல அதிகார பலத்தை ஓரளவாவது எதிர்கொள்ள முடியும்னு 7+1 டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு 2009 கொடுத்தாங்க. அடுத்து அண்ணன் வைகோவுக்கு 4 சீட்டு கொடுத்தாங்க பிரச்சாரம் பீரங்கி. சிபிஎம் சிபிஐக்கு 3-3 சீட்டு கொடுத்தாங்க. ஒரு 17 சீட்டு அதிகார பலம் இல்லாததுனால அதிகாரத்தை எதிர்த்து நிற்க முடியாதுன்னு இவங்களையும் அப்படி கூட்டணியா கட்டமைச்சாங்க. அடுத்து ஈழ பிரச்சனையில சீமானுக்கு வந்து தனி மேடை போட்டு பேசுறதுக்கு சீமான் தனியா போனார். அது அவங்களுக்கு பெரிய பூஸ்டா இருந்தது. அது காங்கிரஸை பலகீனப்படுத்திச்சு. பாதிக்கும் மேற்பட்ட தொகுதியில காங்கிரஸ் தோல்விக்கு சீமான் ஒரு காரணமா இருந்தாப்ல. இன்னைக்கு சீமானும் பேசக்கூடிய தன்மையில ஒரு இந்துத்துவ சக்தி முன்னோ 2009ஓட விசுரம் எடுத்திருக்குது. தமிழ் தேசிய சக்தி மூணாவது பெரிய கட்சியா வந்தது, நாலாவது முறை எடப்பாடியை பலவீனப்படுத்தக்கூடிய அளவுக்கு, அதுவும் ரெட்டலையில பலன் இல்லாத வன்னியர் அல்லாத சமூகங்கள், பறைய செங்குந்தர், அங்க கொங்கு வேளாளர் அல்லாத சமூகங்கள் எல்லாம் அருந்ததியர், நாயுடு, இவங்களெல்லாம், நாயுடுங்கிறது நாம் தமிழருக்கு வராதனாலும் கூட மற்ற அந்த பகுதியில் உள்ள கொங்கு நாடார்கள், முஸ்லீம்கள், மற்ற தமிழ் ஜாதிகள், இவங்களோட ஆதரவெல்லாம் எடுத்து நிற்கக்கூடிய அளவுக்கு நாம் தமிழர் நிற்குது. அப்போ 2009 அதிகாரமற்ற அதிமுகவுக்கும் 2024 அதிகாரமற்ற அதிமுகவுக்குள்ள கம்பேரிசனை பார்த்தா 2009 சாஃப்ட் இந்துத்துவா ஓட்ஸ் வந்து ஜெயலலிதா அம்மையார் தலைமைக்கு இருந்தார். அவர் பிராமணர், பாப்பாத்தி பாப்பாத்தி தான் அசைக்க முடியாதுன்னு சொல்லும்போது தமிழ் மண்ணில் அத்தனை பேரும் அடிமையாக தான் நின்னாங்க. அதை எதிர்த்து கூட யாரும் களமாடலை. இப்போ நான் கடைசியாக கூட நான் ஒரு நியூஸ் 18 சொல்லும்போது சசிகலா அம்மையார் அந்த இதில் பண்ணியிருக்காங்க, அக்காவை நீங்கள் ஜாதியில் சொல்லலாமெல்லாம் கேட்டிருக்காங்க. அது அவங்க உணர்வு, நான் மறுக்க வரல. பட் நான் ஃபேக்டை தான் சொன்னேன். அது தம்பி தமிழ் செல்வனே சொன்னான், நீங்கள் ஃபேக்ட் தான் சார் சொல்கிறீங்க, நாங்கள் என்ன சொல்ல முடியும், அந்த அம்மா வருத்தப்படுறாங்க எங்கள் அக்காவை இப்படி ஜாதியில் அவர் பேசுகிறாருன்னு சொல்லுங்கன்னெலாம் சொன்னாங்க. பட் நான் ஃபேக்ட் தான் சொல்கிறேன். என்னால் அதை ஜெயலலிதாவை மாஸ் லீடரை களங்கப்படுத்தணும்னு நோக்கம் இல்லை, நடந்த சம்பவத்தை தான் நான் சொன்னேன். அப்போ பிராமணர்கள் ஜெயலலிதா பின்னாடி நின்னாங்க. Upper caste, upper mentality caste, linguistics வந்து ஜெயலலிதா முன்னாடி நின்னாங்க. இப்போ அப்பர் மென்டாலிட்டி காஸ்ட்ல கொங்கு வேளாளர்கள் வந்து ஓரளவு இவரோட நிற்கலாம். அப்ப இது வந்து இந்துத்துவா இதுக்குள்ள அண்ணாமலை மோடி இதுல ஒரு பெரிய பாதிப்பை 2009 உள்ள ஜெயலலிதா காப்பாத்தின இந்த ஓட்டுல ஒரு பகுதி போகுது. 2009 முக்குலத்தோர் ஜெயலலிதா பக்கம் ஓட்டாது போட்டாங்க. யாரும் பெரிய அளவுக்கு அழகிரியை எதிர்த்தெல்லாம் ஃபைட் பண்ணல. அழகிரியும் முக்குலத்தோரை வச்சு தான் அதை மேனேஜ் பண்றாரு. நான் அதில் ஜாதிக்கு சொல்ல வரல. ஆளுங்கட்சி அதிகார பலத்துக்கு முன்னாடி முக்குலத்தோரோ யாருமே ஒன்றும் பெருசா நிற்க மாட்டாங்கங்கிற, அந்த வன்னியரோ எந்த ஜாதினாலும் நிற்க மாட்டாங்கிறதான் புள்ளியை சொன்னானே தவிர அழகிரியும் அந்த அதிகார பலத்தை முக்குலத்தோர் மூலமா தான் செயல்படுத்தினாருங்கிறதும் உண்மை. ஸோ முக்குலத்தோர் இன்னைக்கு வந்து 2009 ஜெயலலிதாவுக்கு கொடுத்த ஒரு ஆதரவை கொடுக்கல. Upper caste, upper mentality caste, Brahmins minus, Mukkulathor minus, ரெண்டு மைனஸ் ஆச்சா. 2004 பாஜக கூட்டணிக்கு பிறகு 2006 ஜெயலலிதா அம்மையார் வந்து பாஜக உதறிட்டாங்க. பட் 2006 ஓரளவு நம்பிக்கை வர ஆரம்பிச்சுட்டு, ஆனால் முழு நம்பிக்கை வரல. 2006 கலைஞர் வந்து கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சால்டேஷன்ல தான் ஜெயித்தாரு. 5% தான் கலைஞருக்கும் ஜெயலலிதாவுக்கும் அணிக்கும் வித்தியாசம். ஆனால் ஜெயலலிதா பெரிய சக்தி என்றாலும் அந்த கிறிஸ்டின் முஸ்லீம் நம்பிக்கையை ஓரளவு பெற்றாங்க. இப்போ எடப்பாடியால பாஜக விட்டு பிரிஞ்ச முதல் எலெக்ஷன்ல பெற முடியாது. அதுவும் மோடி மூணாவது முறை பெர்மிஷன் வருவார், 330 சீட்டு ஜெயிப்பார்னு சொல்லிக்கிட்டு 12 சீட்டா 7 சீட்டான்னு சீட்டு தாரால அண்ணாமலையில மல்லு கட்டிட்டு வந்ததை கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் வந்து நம்ப மாட்டாங்க. அப்போ இந்துத்துவா ஓட்டு, ஜெயலலிதா எடுத்த ஓட்டு, சாஃப்ட் இந்துத்துவா ஓட்டு இல்லை, முக்குலத்தோர் ஓட்டு இல்லை, தென் கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் ஓட்டும் மொதல் எலெக்ஷன்னால அவங்களுக்கும் நம்பிக்கை இல்லை. 3 தரப்பு ஓட்டு இல்லாம போகுதா? அடுத்தபடியா இந்த களத்துக்குள்ள சீமான் அன்னைக்கு காங்கிரஸை பலகீனப்படுத்தி பெருமளவுல தமிழ் தேசியம் ஜாதி மதம் கடந்து இன்னைக்கு சீமான் கூட வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜில் இருக்கனால ஜாதிக்கு அப்பாற்பட்ட ஒரு தலைவராட்டு காஸ்ட் நியூட்ரல் லீடராட்டே நிற்கிறார். ஒரு மெஜாரிட்டி காஸ்ட்டை சேர்ந்தவர்னால் கூட பிரபாகரன் மகன் பிரபாகரன் இமேஜ்லாம் இருக்கிறார். அதான் சொன்னேன், சீமானுக்கு பலமே பிரபாகரன் தான் அது சொன்னேன். இப்போ அன்னைக்கு வந்து சீமானால கான்ட்ரிபியூட் பண்ண வாக்கு இன்னைக்கு மைனஸ் ஆகுதா? அதையும் தாண்டி சீமான் பிரசன்ஸால இன்னைக்கு வந்து பிறமொழியாளர்கள் சௌராஷ்டிரா தொட்டி நாயக்கர்லாம் ஸ்டாலின்ட்ட போறாங்களா? இதெல்லாம் இந்த ப்ராசஸ் எல்லாம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. சாஃப்ட் இந்துத்துவா ஓட்டு இல்லை, மைனாரிட்டிஸ்க்கு நம்பிக்கை பெற முடியல, முக்குலத்தோர் எதிர்ப்பு இருக்குது, ஜாதி கடந்து சீமான் கொண்டு வந்த அந்த வாக்குகள் வந்து இன்னைக்கு வரல. இவ்வளவு மைனஸும் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த களத்துக்குள்ள தெள்ள தெளிவாகவே இருக்குது. அன்னைக்கு அதிமுக இன்டாக்டா இருந்தது. இன்டாக்டா இல்லாததுனால உள்ள தன்மையில இன்னைக்கு முக்குலத்தோர் ஓட்டு அன்னைக்கு வந்த அளவுக்கு வராதுங்கிறது மட்டும் இல்லை, ஓபிஎஸ் மேல பற்றுதல் கொண்ட வாக்குகளும் பரவலா பல இடங்கள்ல அது பாதிக்கத்தான் செய்யும். இதெல்லாம் சரி கட்டதுக்கு ஜெயலலிதா அம்மையார் ஒரு பெரிய அணியை கட்டமைச்சிருந்தாங்க. அணியை கட்டமைச்சு ஃபைட் பண்ணி 25% வாக்கு எடுத்தாங்க. அந்த அணி இல்லைன்னா ஜெயிக்குங்கிற இம்ப்ரெஷனை கொடுக்கலன்னா எங்கேயுமே அந்த ஓட்டு வந்திருக்காது. அப்ப வெற்றி பெறாதுங்கிற போது மதுரை மத்தி மதுரை மேற்கு மாதிரி அதிமுக ஓட்டு ரொம்ப டிசிபேட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த அம்மையார் வந்து ராமதாஸுக்கு 7+1, வைகோவுக்கு 4, சிபிஎம்முக்கு 3, சிபிஐக்கு 3ன்னு ஒரு அணியை கட்டமைச்சு வந்து அந்த களத்தை வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து அன்னைக்கு எதிர்கொண்டாங்க. இப்போ இந்த மைனஸ், இந்த ப்ராசஸ்ல வரக்கூடிய வீக்னஸ், இதெல்லாம் ஆன்டிசிபேட் பண்ணாம தனிச்சு ஆல்மோஸ்ட் எடப்பாடி பழனிசாமி போட்டியிடுறது அவருக்கு தொண்டர்களே மன வலிமையை இழந்துருவாங்க. தொண்டர்களே வந்து எங்கடா ஜெயிக்க போகுது, இது தேராதுங்கிறது கடைசி 3 நாள்லாம் யாருமே பூத்துல இருக்க மாட்டாங்க, களத்துல இருக்க மாட்டாங்கன்னா இதை வெளிப்படையா சொன்னா அவர் பூத்துல களத்துல இருக்கிறதுக்கு வந்து இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு, ரவீந்திரன் சார் சொன்ன மாதிரி வந்துருமோன்னு ஆட்களை முடுக்கி விடலாம். அதை ஒரு லீடர் தான், ஆர்கனைசர் தான். ஒரு ஜெயலலிதாவுக்கு 2 தடவை சீஃப் மினிஸ்டர் போட்டவர் தான். ஜெயலலிதா 2016 ஜெயலலிதா சிஎம் அதுக்கு சேலத்தில் அவர் பெற்றுக் கொடுத்த வெற்றி பெரிய முக்கிய காரணம். அது முந்தைய சேலத்தில் அவர் பெரிய ஆர்கனைசராக நின்னவர் தான். அது நம்ம அவரோட அந்த தன்மைகளை நம்ம மதிக்கிறோம். அப்போ இப்போ கூட நம்ம களத்துக்குள்ள நிற்க மாட்டாங்கன்னு சொல்லும்போது இந்த இதெல்லாம் ப்ளஸ் எல்லாம் இருந்து ஜெயலலிதா எடுத்தது 25% வாக்கு தான். அப்போ இந்த ப்ளஸ் எல்லாம் இல்லாத ஜெயலலிதா, இந்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு 15% வாக்கு மேல எடுக்க மாட்டாரே.
எடப்பாடி அவர்கள்
அதைத்தான் நான் சொன்னேன், 10 தலை பழனிசாமி, 15% பழனிசாமின்னு சொன்னேன். 10 தலைன்னா சிவி சண்முகம், வேலுமணி, KP Munusamy, இவங்கெல்லாம் வெயிட்டான லீடர். தளவாய் சுந்தரம் அவர் அந்த டிஸ்ட்ரிக்டுக்குள்ள அவர் ஒரு சின்ன வெயிட்டு தான், பெருசாக இல்லைனாலும் கன்னியாகுமரி தொகுதிக்குள்ள கூட அவர் வெயிட்டு தான். மற்ற இவங்களோட கம்பேர் பண்ணக்கூடிய அளவுக்கு வெயிட்டேஜ் இல்லை, பட் our weight தாங்க. தென் அதில் வீரமணி, அன்பழகன்லாம் தோத்து போனாலும் வெயிட்டானவங்க தான். சி வி சண்முகம் பெரிய வெயிட்டு, பெரிய வெயிட்டுங்க சி வி சண்முகம். அந்த மாதிரி லோக்கலா ஜெயித்த முக்குலத்தோர் தலைவர் அவங்களும் வெயிட்டானவங்க தான். இவங்கெல்லாம் இருந்தும் 15% தான் வரும்னு சொல்றேன். ஆனா இதுல இவருக்கு பிளஸ்ஸா வரக்கூடிய ரெண்டு அம்சம் என்னன்னா, 1 இயர்ல ஜெயலலிதாவுக்கு கிடைச்சதை விட அதிக ஓட்டு கிடைக்கும்.
10.5 இடஒதுக்கீடு.
10.5 கொடுத்தவர், 10.5 கொடுத்தவர்னால 1 இயர்ல ஜெயலலிதாவோட அதிக ஓட்டு கிடைக்கும். 13% 1 இயர் இருக்காங்க. ஜெயலலிதாவோட ஒரு 1.5% ஓட்டு, பெரிய ஓட்டு 1.5%ங்கிறது ஒரு பெரிய அளவில் 1 இயர்ல மத்தியில் அவருக்கு அதிக ஓட்டு வரும். இன்னைக்கு சமூக வலைத்தளம், லென்ஸ், தொலைக்காட்சியெல்லாம் இருக்கலாம், ரொம்ப ஈஸியா போயிட்டு இந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சமூக வலைத்தளத்துக்கு ஒரு மார்க்கெட்டை ஏற்படுத்தி கொடுத்தா நம்ம தான். இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரா தம்பி சவுக்கு சங்கர் இருக்கிறார், மகிழ்ச்சி, அவர் சூப்பர் ஸ்டார், அது வேற விஷயம். ஷியாம் அண்ணன், மணி எல்லாரும் வந்திருக்காங்க. அப்ப எல்லார் கருத்தும் இங்க போகுது. ஆனா இன்னைக்கு நாம் தமிழர் போன்ற ஒரு கட்சி, ஊடகத்துல வந்து அவ்வளவு முக்கியத்துவம் பெறாத கட்சி, இந்த வலையொலியில யூடியூப்ல பெரிய அளவுக்கு போறாங்கன்னா அதுவும் மக்களை ரீச் ஆகுது. நம்மளோட இந்த கருத்துக்களும் மக்களை ரீச் ஆயிட்டு இருக்குது. ஸோ இந்த அரசியல் களம் எடப்பாடியின் பல மைனஸ்களை அவரால் ஸ்டாலினுக்கு போட்டி கொடுக்க முடியாது, ஸ்டாலின் ஸ்வீப் பண்ணிடுவாருங்கிற ஒரு சூழ்நிலை நாம் தமிழர் சீமானுக்கு ஒரு ஃபேண்டசி, ஒரு போட்டி இல்லாத தன்மையில புதுசா வரக்கூடியவங்க, துள்ளி வரக்கூடியவங்க மேலும் துள்ளட்டின் மக்கள் ஆதரவு கொடுக்கிறது. இப்படிப்பட்ட மதுரை மத்தி, மதுரை மேற்கு, பெண்ணகரம், மொடக்குறிச்சி தன்மை தமிழக அரசியல் களத்துல இருக்குது. நான் அதை ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு லயோலா காலேஜ் 12% ப்ரெடிக்ட் பண்றாங்க. ஒரு வட இந்திய டிவி 20% அதர்ஸ்க்குன்னு ப்ரெடிக்ட் பண்றாங்க. அப்போ 12 to 15 வரை கண்டிப்பா நாம் தமிழருக்கு இருக்கு. அதர்ஸ்ங்கிறதுல சுயேட்சை ஒரு 4% போனாலும் மீதி 16 இருக்குங்கன்னு போது சீமான் வந்து அரௌண்ட் 15 வரை அவங்க கொடுக்குறாங்க. இது பெடரல் புதிய தலைமுறை 7.5% கொடுத்தாங்க. தந்தி டிவி 8% கொடுத்தாங்க. குமுதம் 11% கொடுத்தாங்க. இதெல்லாம் தேர்தல் போலிங்க்கு முன்னாடி. இப்பந்தான் அது வந்து வேகம் எடுக்குது. சீமானுக்கு வந்து எதிர்த்தரசியில ஒரு ஆதரவு வளையும் வரும். குறிப்பா தினமணி வைத்தியநாதன் அவர்கள் இன்னைக்கு அதிமுக ஆட்டத்துல இல்லைன்னு சீமானுக்கு பேட்டிய அவர் வந்து செகண்ட் சப் டைட்டில் போட்டு பெருசா போட்டு பண்ணியிருக்காருன்னா அவரே அந்த முடிவுக்கு வந்துட்டாருதான் தெரியுது. நிச்சயமா வந்து இந்த தேர்தல் ஜம்பிங்ல போகக்கூடிய சீமானுக்கு மேலும் ஒரு ஜம்பை கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். இதை வந்து மறுக்கிறவங்க மறுக்கலாம். நான் தரவுகளின் அடிப்படையில் களத்துல இருந்துட்டு களத்தை பார்த்துட்டு சொல்றேன். இதுதான் உண்மை நிலைமை. இன்னும் சீமான் போகக்கூடிய அளவுக்கு தானே வரக்கூடிய கூட்டம் பெருசா வரும். எடப்பாடி 200 ரூபா கொடுத்து தான் கூட்டத்தை சேர்க்கிறாரு.
கூட்டம் வருது.
இதுவும் 100க்கு 100 உண்மை. அந்த பகுதியில் இருக்க நாமக்கல் இல்லையா, பகுதியில் இருக்கவங்க, அந்த ஏரியாவில் இருக்கவங்க ஒரு பணம் கொடுத்து கூட்டத்தை சேர்க்கிறாங்களா மக்களுக்கு தெரியும். இன்னைக்கு வலைவலிலாம் இருக்கனால எல்லாத்தையும் நம்ம வெளிப்படையா பேச முடியுது. ஸோ இந்த அரசியல் சூழ்நிலை திமுகவுக்கு போட்டியே இல்லைங்கிற சூழ்நிலை நாம் தமிழர் சீமானுக்கு ஒரு எழுச்சியை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் பிரகாசமா இருக்கு.